அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. இன்றைக்கி வெறும் ரெண்டே பொருள் வச்சுட்டு ஒரு சூப்பரான பர்ஃபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோடய வ்ளாக்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பர்ஃபி நான் குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்ட்க்கும் ஸ்நாக்ஸ் ஆட்டம் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ நான் வந்து பெரிய வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ தான் அது. ஸோ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்வீட் இது. அதுவும் இல்லாமல் ரொம்ப கம்மியான இன்க்ரீடியண்ட், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் வச்சுட்டு நம்ம செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது மெஷரிங் கப்பில் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 250 கிராம்ஸ் அளவுக்கு இருக்கும். இப்போது 150 கிராம் அளவுக்கு நம்ம வந்து நெய் எடுத்துக்கலாம். அதே ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் நெய் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் கம்மியாக தான் நீங்கள் போடுறதா இருந்தால் 150 கிராம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் இதை கை விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கடலை மாவில் ஒரு மாதிரியான பச்சை ஸ்மெல் இருக்கும். ஸோ அது போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். அப்போ தான் நம்மளோட ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி கடலை மாவு ஸ்மெல் அடிக்கும். அதனால வந்து சாப்பிடவே முடியாது. ஸோ வந்து அந்த ஸ்மெல் போகிறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நம்ம பண்ண போகிறோம். 2 நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போயிட்டு ஒரு நல்ல மணம் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து எந்த டின்னில் வந்து பர்ஃபி சேர்க்க போகிறோமோ அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து ரெடியாக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து மிக்சர் ரெடி ஆனதும் இதுக்குள்ளே நம்ம போட முடியும். இதனால் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து வெளியே வந்துடும். நம்ம சேர்க்குற பர்ஃபி வந்து சூப்பராக செட் ஆகி கீழே பிடிக்காம ஈஸியாக வந்துடும். நெய் இல்லைன்னா நீங்கள் வந்து ஆயில் கூட அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சுகர் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் நான் வந்து சுகர் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா இந்த மாதிரி 3/4 கப் எடுத்துக்கோங்க. கரெக்டாக சாப்பிடுவீங்கன்னா ஃபுல் கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பவுட்ரு பண்ணியாச்சு. இது இப்போ ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ இந்த 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய கடலை மாவு பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீ எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எடுத்ததும் மொத்தமாக ஆட் பண்ணிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 3/4 பதம் அளவுக்கு சேர்த்துட்டு 1/4 கப் வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். இப்போ பேலன்ஸ் இருக்கிற எல்லா நெய்யும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே மெல்ட் ஆயிரும் பாருங்கள் இப்போ நம்மளுடைய கடலை மாவு. ஸோ இன்னும் நம்ம கொஞ்சம் நேரம் வந்து வதக்க போகிறோம். இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஸ்வீட்டோட வேலையே பார்த்திங்கன்னா வதக்கு வதக்குன்ட்டு நம்ம வதக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு கலர் சேஞ்சாக நல்ல ஒரு சூப்பரான கலர் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஹை டு மீடியம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பக்கத்துலேயே இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவில் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 25 மினிட்ஸ் ஆச்சு இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கவும். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகும். இன்னும் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மணல் மணலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது கொண்டு வரதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு தெளிப்போம்ல ஒரு சிட்டிகை மாதிரி, அந்த மாதிரி தெளித்து விடணும். நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். தெளித்ததும் நல்லா புஸ்ஸுன்னு சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால பர்ஃபி நல்லா மணல் மணலாக நல்லா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் 2 வாட்டி இந்த மாதிரி தண்ணி தெளித்து விடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணி தெளிக்கிற ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பல்சரி செய்யணும்னு இல்லை, நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. இது பண்ணுறதுனால நல்லா கொஞ்சம் வெளியே இருந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளேருந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளோட பர்ஃபி. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நட்ஸு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாதாம் கட் பண்ணி சேர்த்துக்கலான்ட்டு நினச்சிருக்கேன். நீங்கள் நட்ஸு சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லைனாலும் சேர்க்க வேண்டாலும் சேர்க்க வேண்டாம். இப்போ இது வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். ஸோ எப்படி மணல் மணலாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருந்தால் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ ரொம்பவும் ஆறிடக்கூடாது, நல்லா சூடோடு இருக்கும்போதே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகரை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ட்ரேயில் போட்டு நீங்கள் செட் பண்ணிடுங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா செட் ஆகாது. ஒரு வேளை உங்களுக்கு செட் ஆகலை, அப்படியே தூள் தூளாக இருந்துச்சு கட் பண்ணும்போது அப்படின்னா மறுபடிக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சு இதை நல்லா சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் செட் பண்ணிங்கன்னா செட் ஆயிரும். நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சுன்னா கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் அகெயின் கடாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதுக்கப்புறம் மறுபடிக்கும் செட் பண்ண வச்சுருங்க. ஏன்னா சுகர் போட்டதும் சீக்கிரமாக செட் ஆயிரும். சூடாக இருக்கும்போதே மார்க் கூட பண்ணி வச்சுருங்க, அப்போ தான் கட் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு புதுசான ஒரு ரெசிபி சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.